வணக்கம், Ungal Mohan electrician. இன்றைக்கி இந்த வீடியோவில் சொட்டு நீர் போடுறது எப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. ஏன்னா நம்ம கஸ்டமர் வந்து தென்னை மரம் வச்சுருக்காங்க, அதுக்காக புதுசாக சொட்டு நீர் போடுறோம். அது எப்படி போடுறோம்னா 2 இன்ச் பைப் ரன் பண்ணி அதில் 16 mm சொட்டு நீர் ரோஸ் போட்டு பிளான் பண்ணியிருக்குங்க. இந்த நிப்பிள் ஏற்றுறதுக்கு வந்துட்டு நாங்கள் ஒரு பாட்டில் வச்சு தான் ஏற்றுறோம். இது ஈஸி தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பைப்பை ரன் பண்ணிக்கிறோம். ரன் பண்ணிவிட்டு நமக்கு எங்கெங்கே வந்து கனெக்ஷன் வேணுமோ அந்த நீர் மட்டும் ஹோல்ஸ் போட்டு நம்ம செப்பரேட்டாக லைன் எடுத்துக்கிறோங்க. இங்கே எப்படின்னா நம்ம ஹோல்ஸ் பண்ணிவிட்டு அந்த நிப்பில் வச்சுட்டு ஒரு பாட்டிலை வச்சு ப்ரெஸ் பண்ணுறப்போ அது ஈஸியாக ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போ வந்து வீடியோவில் தெரியும் பாருங்கள், இந்த மெத்தேடு தான். ஃபஸ்ட்டு வந்து ஹோல்ஸ் போடுறோம், செகண்ட் வாசர் வைக்கிறோம், தேர்டு வந்துட்டு பாட்டிலை வச்சு ப்ரெஸ் பண்ணுறோம், ஃபோர்த்து வந்துட்டு நம்ம சொட்டு நீர் ரோஸ் போடுறோம். அவ்வளோதாங்க. இங்கே வந்து நம்ம ஒரே லைனாக வாட்டரை கொண்டு வந்து அதை ரெண்டாக பிரிச்சிருக்குங்க. அப்படி ரெண்டாக பிரிக்கிறப்ப தான் உங்களுக்கு ப்ரெஷர் வந்து டெவலப் ஆகும். எல்லா இடத்துலையுமே ப்ரெஷருங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அந்த ப்ரெஷருக்காக தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். இப்போ நாங்கள் வந்துட்டு ஜஸ்ட் 1 HP motor தான் வச்சு ரன் பண்ணியிருக்கோம் ஒரு டெஸ்டிங்காக. நாளைக்கு வந்துட்டு 5 HP motor போடுற மாதிரி பிளானு. லாஸ்ட்டில் வந்து MTA போடுறோம். எதுக்குன்னா டஸ்ட் எடுக்கிறதுக்காக.